கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் coimbatore வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சரி எல்லாமே இருந்தும் எந்த பிரயோஜனமே இல்லையே. என்னடா மனே கேட்க? ஆமாம் இல்லை, எல்லாமே இருக்கிற மாதிரி கண்ணுக்கு காட்டுனேன், ஆனால் இப்போ பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. அதனால் இப்போ நல்லபடியாக கடனையும் கட்டணும், நாலு பேர்த்து போல் நல்லபடியாக மதிக்கிற அளவுக்கு வாழணும். இதையாவது எனக்கு சரி பண்ணி கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
கொடுக்கணும்.
அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டோம் மறுபடியும் சொல்கிறோம். சரிப்பா, எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை வேணும், எனக்கு எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்?
எப்போ சொன்னாலும் கொண்டு வந்து தரேன்ப்பா.
எனக்கு வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு கொண்டாந்து கொடு, சரியா?
கொண்டு வந்து கொடுத்து.
அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே படிப்படியாக உன்னோட எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி வாழ வைக்கணும் அப்படின்னா என்னோடய குதிரை உன்னோட வாசலில் தான் இப்போ நிற்கிது, சரியா?
சரிப்பா.
இன்னும் உன்னோட ஆலயத்துக்குள்ளே வரல. அதனால் வியாழக்கிழமைக்குள்ளே நம்ம போய் வழக்காடி பார்த்துட்டு வந்து இப்போ அழுது புலம்பி வந்ததுக்கு அதுக்கு உண்டான தீர்ப்பு நான் கருப்பசாமி இப்போ கொடுத்துட்டு போகிறேன். இன்றைக்கே உன் படிவாசலுக்கு நான் வந்துடுறேன், சரியா?
சரிப்பா.
இதை கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. இது எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். உனக்குள்ள பிரச்சனை இன்றைக்கே அதுக்குண்டான முடிவு பண்ணி கொடுத்துட்றேன். ரெண்டு பேர் ஆளுக்கு பகுதி உள்ளுக்கு சாப்பிட்ரு.
கோயிலுக்கு கேட்டேன், குலதெய்வம் கோயிலுக்கு.
அதுக்கு தாண்டமானே என்னோடய குதிரை உன் வாசலில் தான் நிற்கிது.
சரி சரி
என் சகோதரன் வந்து வர்ற வியாழக்கிழமை மணிக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம் அப்படின்ட்டுருக்கேன்.
சரிப்பா.
அதனால் எனக்கு ஒரு மாலை மட்டும் கொண்டுட்டு வா, வியாழக்கிழமை மணிக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரிப்பா. சரிப்பா.
பொண்ணு கல்யாணத்துக்கு
நீ சொல்லாமலே நான் சரி பண்ணிடுவேன்.
தடையாகவே இருக்கு.
நான் என்ன சொன்னேன்? மூணு மாதம் சொல்லியிருக்கேன். என் குதிரை உன்னோட ஆலயத்துக்குள்ளே வரல, வந்திருந்தால் நீ சொல்லாமலே நானே கூப்பிட்டு சொல்லியிருப்பேன், சரியா? அதனால் இப்போ என் சகோதரன் பொண்ணை தான் கூப்பிட சொன்னேன். அவன் அழுது புலம்பி இருக்கான். அதனால் மொதல் அவனுக்கு கூப்பிடுங்கிறது இப்போ கூப்பிட்ருக்கேன். அதனால் நீ வியாழக்கிழமை மணிக்கு கொண்டுட்டு வா, நான் கருப்பசாமி உனக்கு நான் கூப்பிட்டு கொடுத்துட்டு போகிறேன். கருப்பசாமி மறுபடி erode போயிடுச்சு. இதில் ஆட்டோ டிரைவர் யாருப்பா? ஆட்டோ டிரைவர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, நல்லபடியாக மனைவியோட சேர்த்தி வைக்கணும் அப்படின்னு யார் அம்மானே கேட்டது? சேர்த்தி வச்சேனா வைக்கலையா? சேர்த்தி வச்சுட்டேன், போய் காலில் விழுந்துட்டு வா. சேர்த்தி வச்சாச்சு. உன்னையாவது நல்லபடியாக உட்கார வச்சு நல்லபடியாக திருத்தி மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா தப்பு என் மேலே உன் மேலே தான் இருக்குதே.
இன்னும் கிட்டவா. நான் சொன்ன பிரகாரம் நீ கரெக்டாக நடந்துக்கிட்டியா? நடந்துட்ட. சரக்கு எவ்வளோ அடிப்ப?
இப்போ அடிக்கிறது விட்டுட்டேன்.
ஏன் அடிக்கிறது இல்லை? எப்போ இருந்து விட்ட?
இப்போ ஒரு வாரம்
ஒரு வாரம் தான் விட்டுருக்க. உனக்கு நான் சேர்த்தி வச்சு நாள் எத்தனை?
இப்போ மூணு நாலு மாதம் மூணு நாலு மாதம்.
நான் அப்போவே உங்கள்கிட்ட நான் சொன்னனே, நீ சொல்லு.
ஆமாங்க, இப்போ தண்ணி போட்டு இப்போ ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு. நானும் சொல்லி செழிச்சிட்டேன், கேட்க மாட்டேன்னு.
அப்போ என் வாக்கில் நான் கரெக்டாக இருந்தேன். என் மனைவியோடு நீ சேர்த்தி வை அப்படின்னு அவன் பிரிஞ்சு ஓடிட்டான். வந்து சேர்த்தி வச்சு இப்போ ஒழுக்கமாக உட்கார வச்சனா இல்லையா? அப்போ நீ எப்படி இருக்கணும்? அதனால் இப்போ நான் ஒதுங்கிறதுக்குள்ளே எனக்கு பாலும் எனக்கு பாட்டிலும் இப்போ வாங்கிட்டு வரணும், உப்பை வாங்கிட்டு வரணும். சரியா? இன்றைக்கே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா? நீ சொன்னபடி ஒழுக்கமாக கேட்ட அப்படின்னா உன்னையும் மதிக்க வச்சு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உன்னைய வாழ வச்சு கொடுத்து பிரச்சனை இல்லாமல் உன்னைய நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்து மகனையும் சரி பண்ணணும், அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதுமா? ஓடி போய் வாங்கிட்டு ஓடு. கருப்பசாமி மறுபடியும் சென்னிமலை போயிடுச்சு. சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, நம்ம தொழில் அப்படின்னு ஓடி போய் பார்த்தா மரமெல்லாம் பிடிச்சி விறகெல்லாம் வெட்டி பண்ணுறோம் பண்ணுறோமா இல்லையா? அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அப்படியா? சரி. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து நல்லபடியாக உனக்கு வேலையும் கொடுத்து ஆலயம் அமைச்சு கொடுத்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்தா போதுமா? நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன். நல்லபடியாக படிக்க வைக்கணும், அதையும் படிக்க வச்சிட்றேன். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. சரியா? இன்னும் ஒரு பதினோரு மாத காலத்துக்கு கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ. இன்னையிலேருந்து இன்னும் உனக்கு வேலையை எச்சு பண்ணி கொடுத்துறேன். நோய் நொடி இல்லாமல் நான் காப்பாற்றி கொடுத்துறேன். உனக்கு புது வீடு ஒன்று ஆசை, ஒரு ஆடி முடியட்டும், ஆவணிக்கு மேலே அதுக்கும் ஒரு முடிவு பண்ணிடுறேன். உனக்கு படிக்கிறதெல்லாம் மறந்து மறந்து போகுது. அதனால் இந்த பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
கால் வலி நடக்க முடியலைங்க சாமி.
இதை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் ஒசூர் வயிற்சிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எனக்குள்ள பாகம் வரணும், எல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கேன் அப்படித்தானே? அதனால் இன்னும் நம்ம போய் கேட்கலாம்னு இன்னும் முடிவு பண்ணல. கேட்ட சப்போர்ட்டுக்காரும் வரமாட்டேறான். அதனால் உனக்குள்ள பாகத்தை நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி சரிப்பா, அப்படியா? நீ பார்த்து எந்த முடிவு எடுத்தாலும் சரி, மாசி மாதம் பத்தாம் தேதிக்கு வரைக்கும் அந்த இடத்த பற்றி எதுவும் பேச வேணாம். சரியா? மாசி பத்துக்கு மேலே போய் கேளு. கேட்டு அப்படின்னா அதுக்குள்ளது உன்னோட கணவனுக்குள்ளது உனக்கு வந்துடும். யாரும் தடை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு தாயும் தகப்பனை நான் கூட நின்று உன்னோட இடத்த உனக்கு நான் வாங்கி கொடுத்து உனக்கு விரயம் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் அதே போல் நான் கருப்பசாமி அதை காப்பாற்றி கொடுத்து அந்த இடத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன். சரியா? எனக்கு வந்து
கூட யாரும் வர்றதும் இல்லைங்க.
நான் தான் சொல்லிட்டேனே, தை தீர்ந்து நான் சொல்லிட்டேன், தை தீர்ந்து மாசி பத்துக்குள்ளே உனக்கு ஆள் வரும்.
ஒரே ஆள் அங்கே பிரச்சனை எதுவும் இல்லைங்க.
கூட சப்போர்ட்டுக்கு இப்போ வரமாட்டேன்னு சொல்கிறான்ல, அதனால் நீ போய் கூப்பிட்டா உனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வரும். அம்மாவாசைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும். சரியா? வர்ற ஆடி அம்மா உன்னோட இடத்த நான் கருப்பை உனக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சாமி. சின்ன மருமக வந்து வேலைக்கே போகலைங்க சாமி.
இதை வந்து உன்னோட இட பிரச்சனைக்கு வச்சுக்க. சரியா? இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் கொண்டு கட்டி விட்டுரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கேன்.
சின்ன பொண்ணு வீட்டுக்காரர் வேலைக்கே போக மாட்டேன்றாங்க சாமி. மூணு வருஷத்துக்கு கல்யாணம் ஆகி ஏமாற்றி பட்டுன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க சாமி.
அப்படியா? நான் கொடுக்குற கனி உள்ளுக்கு கொடுக்க முடியுமா? இதை சாப்பிட்ற கொடுத்துரு,
மருமக.
சாப்பிட உள்ள கொடுத்துரு. வர்ற அம்மாவாசைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துரு. சரியா? வர தை தீர்ந்து மாசி பத்துக்கு மேலே உனக்கு தானாக போய் வா போய் பேசிட்டு வருவோம் அப்படின்னு நானாக உனக்கு ஆள் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வந்துடு. உனக்கு நான் ஆடி அம்மாவாசை வர்றதுக்குள்ளே வாங்கி கொடுத்துருவோம் போ. கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா? சரி சரிப்பா, எனக்கு உடல்நிலையில் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னையா சொல்லியா?
சொன்னேன்.
அதனால் கருப்பசாமி நான் கொடுக்குறது ஒரு மூணு டைம் குடிச்சிட்டு போ, உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு. இப்போ சரியாயிடுச்சா ஆகலையா?
நல்லா இருக்கும்.
நல்லாயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது, திடீர்னு அமாவாசை பௌர்ணமிக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த பௌர்ணமிக்கு உனக்கு ஒன்றும் வந்திருக்காத.
ஒன்றும் இல்லை சார்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு முழுசாக நிப்பாட்டி கொடுத்துறேன். சரிப்பா, இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி
இதை கொண்டு உன்னோட கணவனுக்கு கொடுத்துரு.
சரி
வேலை உனக்கு மோயாத வேலை இன்னிலிருந்து அவனுக்கும் கொடுத்துட்றேன்.
சரி
எனக்கு அதில் ஒரு சேர் எடுத்து வச்சிடணும். நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் உனக்கு வேலை உனக்கு ஓயாமல் வேலையும் கொடுத்து அதே மாதிரி பிள்ளையும் கரை சேர்த்தி எதிர்பார்த்ததோட நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சரிங்க சரி
அதே போல் கருப்பசாமி நோய் நொடி இல்லாமையும் சரி பண்ணி கொடுத்துட்றேன் போ.
சரி. நாங்கள் எடுத்து வச்சிரோம் சாமி.
அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்ன வந்து பார்த்துட்டு போயிரு.
வீட்டில் வைக்கிறோம் சாமி.
சரிப்பா. கருப்பசாமி மறுபடி பிறந்துற போயிடுச்சு. எல்லாரும் போய் காலில் விழுந்துட்டோம். மறுபடி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் லோன் எடுத்து எல்லாத்துக்கும் பணத்தை எல்லாம் கொடுத்து ஏமாந்து போய் நின்னான். அதனால் வசூலே ஆகலை. இப்போ நான் கை காசு போட்டு கட்டுற நிலமை வந்துருச்சு அப்படின்னு வந்து கேட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பசாமி உனக்கு நான் வசூல் பண்ணி தர்றேன் அப்படின்னு ஒருத்தன் கொண்டாந்து கொடுத்துருப்பானே, கொடுத்தானா இல்லையா அப்படின்னு நான் போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இன்னொரு ஆள் வந்து பழசை கழிச்சிட்டு இன்னொருக்கு எடுத்து கொடு, அதை நான் கழித்து உனக்கு நான் கட்டிடுறேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். அதனால் கருப்பசாமி போய் கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவில் இருக்க. அதனால் அதுக்கு எடுத்து கொடுக்க வேணாம், நீ வசூல் மட்டும் பண்ணினா போதும், சரியா?
இப்போ வேண்டாம்.
உப்பை வேணாம், உனக்கு நல்லால நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றேன், உனக்கு வருமானத்துக்கும் கருப்பசாமி அமைச்சு தரேன். இப்போதைக்கு அவன் மறுபடியும் உன்னை ஏமாத்துறதுக்கு தான் நீ எடுத்துட்டு அதை கழிச்சிட்டு எனக்கு கொடுத்துரு அப்படின்றேன். இப்போ முப்பது ரூபாயோட போச்சு, சரியா? எடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு லட்ச ரூபா போச்சு.
ஆமாம்.
இப்போ எவ்வளோ கொடுக்கணும் அவன்?
இப்போ வந்து முப்பதாயிரம் ஒன்று கட்டணும், ஒன்றில் வந்து ஐம்பது ரூபா.
அதைத்தான் சொன்னேன், முப்பதோடு போச்சு. அதனால் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஒருத்தன் கண்ணுக்கே சிக்காமல் இருக்கான், அதையும் கருப்பசாமி இன்னும் ஒரு பதிமூணு நாளுக்குள்ளே உனக்கு அவனையும் கண்ணுக்கு காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். உனக்கு நல்ல ஆளுக்கு மட்டும் உனக்கு நான் வருமானத்தை கொடுத்துட்றேன். இவனை வந்து எல்லாத்தையும் கழிச்சு விட்டுரு, சரியா? அதே போல் கருப்பசாமி இன்னொரு பிரச்சனை புதுசாக ஒன்று உருவாயிட்டிருக்கு, அப்படி தானே? அதனால் இன்னொரு பிரச்சனை உருவாயிட்டிருக்கு. அந்த பிரச்சனைக்கு வந்து கண்ணுக்கே தட்டுப்படாமல் நான் வந்து வீட்டை விட்டு ஒளிகிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த பிரச்சனை வீடு தேடி வராமல் நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி அமைச்சு கொடுத்து உனக்கு பேர் கெட்ட பேர் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்குனா போதுமா? நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன், அதை பற்றி கவலையே பட வேணாம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பார்,
இந்த வாரம் ப பத்தொம்பதாந்தேதி பணம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டணும், கட்டிடுவாங்களாங்க சார்.
தாராளமாக வர சொல்லிடுறேன். உனக்கு கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி அமைச்சு கொடுத்துட்றேன் போ. கருப்பசாமி மறுபடியும் வழக்காடி பார்த்ததில் தஞ்சாவூர் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சேர்த்தி வைக்கணும், சேர்த்தி வச்சாச்சு. சேர்த்தி வச்சதில் இப்போ வேலை போயிடுச்சு, அப்படியே இல்லைடமான. அதே வேலையை நான் கருப்பசாமி உனக்கு கூப்பிட்டு உனக்கு அதே வேலையை போட்டு கொடுத்தா போதுமா? பதில் பேசு. அதே வேலையை உனக்கு நான் போட்டு கொடுத்துட்றேன். அதே போல் உனக்கு மதிப்பு வந்து சேர்றானோ இல்லையோ, ஆக மொத்தம் சந்தோஷமாக நல்லபடியாக வாழணும். அம்மாங்கிற மதிப்பு நமக்கு என்றைக்கா இருந்தாலும் தேடி வரணும் வரணும் அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு நீ. அதே போல் கருப்பசாமி வர்ற இருபத்தி மூணு நாள் பொறுத்துக்க, இருபத்தி மூணு நாள் அதே வேலை, வேறு வேலை இல்லை அப்படின்னு வேலை இல்லைன்னு சொன்னான்ல, அதே வேலையை உனக்கு கூப்பிட்டு போட்டு கொடுக்கணும். அதானே வந்து கேட்டேன். அதே வேலையை உனக்கு நான் போட்டு கொடுக்க சொல்கிறேன். இருபத்தி மூணு நாள் பொறுத்துக்க. அதே வேலை இன்னும் ஒரு ஆறு மாத காலம் பொறுத்துக்க. நீ நினச்சது அத்தனையும் கருப்பசாமி ஏமாத்துனது யாராக இருந்தாலும் உனக்கு தட்டி நியாயம் கேட்டு உனக்குள்ளது உனக்கு வர்ற மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து உன்னோட பசங்க பிள்ளைகளையும் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்து உனக்குள்ள மதிப்பு கொடுத்தா போதுமா? கிட்டவா.
அமாவாசை பௌர்ணமி எனக்கு தவறாமல் எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துடு. நீ நினச்ச மாதிரி ஆடி மாதம் வர்றதுக்குள்ளே அத்தனை பிரச்சனையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்து நான் கருப்பன் ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரம்போ.